தனுசு ராசிக்கு யோகம் வருவது முன்கூட்டியே தெரிஞ்சிருமா? கண்டிப்பாக தெரிஞ்சிரும். அதற்கான அறிகுறி நிறையவே கிடைக்கும். அது என்னென்ன அறிகுறி? முதல்ல ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்குங்க. தனுசு ராசிக்கு மனசு எப்பெல்லாம் என்னால் முடியல, இது எனக்கு சரி வராது, எனக்கு பிடிக்கலை, எனக்கு வருத்தமாக இருக்குது அப்படின்னு நீங்கள் என்றைக்கு நினைக்கிறீங்களோ அன்னைக்கு யோகம் உண்டாகும். தனுசு ராசிக்காரர்களே, மறைத்து வைத்தாலும் மல்லிகை மணக்கத்தான் செய்யும். சில பேர்லாம் என்னதான் அப்படி இப்படின்னு வேஷம் போட்டாலும் என்னதான் நடித்தாலும் என்னைக்காச்சும் ஒரு நாள் அவங்களுடைய இயற்கை குணம் நிச்சயமாக வெளிப்பட்டே தீரும். அது மட்டும் இல்லைங்க, உண்மையை வந்து நம்ம மறைக்கவே முடியாது. இதெல்லாம் தெரிஞ்சவங்க தனுசு ராசிக்காரவங்க. சிம்பிளாக ஐடியா சொல்லித்தரேன். நான் வெஜிடேரியனாக இருக்கட்டும், வெஜிடேரியனாக இருக்கட்டும், நல்லா சாப்பிடுங்க. முதல்ல உங்களுக்கு ஒரு யோகம் வரணும்னா செம ப்ரெஷர் வரும், செம கோபம் வரும், செம வன்மம் வரும், வருத்தம் வரும், அந்த கோபத்தில் அழுக வரும். அதை வந்த பிறகு நல்லா சோத்தை போட்டு நல்லா சாப்பிடுங்க. நான் ரொம்ப நான் ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன். யார்கிட்டையும் பேசாதீங்க. அந்த நேரத்தில் யார் பேசினாலும் நல்லா சிக்கிடுவீங்க, பேசிடாதீங்க. வார்த்தையெல்லாம் மாறி போயிடும். அவங்க என்ன நினச்சி பேசுகிறாங்கன்னே தெரியாது. பேசின அப்புறம் தான் நம்ம முடிப்போம். கோபம் வந்ததுன்னா முதல்ல சாப்பிட்டுட்டு தூங்கிடுங்க. அப்புறமா ஏஞ்சி பாருங்கள். அப்படியே அருவியாக கொட்டும் நமக்கு ஐடியா. ச்சே, நல்ல வேலை பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தால் ஆட்டத்தையே மாற்றிருப்போம் அப்போ தோணும். அப்போ உங்களுக்கு யோகம் கோபத்தில் வரும். உங்களுக்கு கோபம் வருதுனாலே யோகம் வருதுன்னு அர்த்தம். ஆனால் அந்த கோபத்தை அடக்குனா தான் யோகம். கோபத்தை அடக்கலைன்னா முடிஞ்சிடும், சீட்டு காலி. அதை நல்லா தெரிஞ்சுக்குங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீங்கள் ராஜதந்திரிங்க. ராஜதந்திரிகளாகத்தான் இருக்க முடியும். ஒரே ஒரு விஷயம், நிறைய விஷயத்த நீங்கள் அப்டேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும், தெரிஞ்சுக்கிட்டே இருக்கணும். தனுசு ராசிக்கு மட்டும் ஒரு வேளை உங்களுக்கு யோகம் வராது. ஒரே வேலை, ஒரே வழி. உங்கள் கண்ணு முன்னாடி கடவுள் எதெல்லாம் காட்டுறாரோ அதெல்லாம் பயிற்சிக்குள்ளே கொண்டு வரணும். நிறைய படிக்கணும், நிறைய தெரிஞ்சுக்கணும், வரலாறு தெரிஞ்சுக்கணும், ஹிஸ்ட்ரி கண்டிப்பாக தனுசு ராசிக்கு. ஏன் அப்படின்னா, ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சாதாரணமாக வாங்கவே முடியாது. ஒரு வீடு வாங்கணும்னு நினைக்கிறீங்க, சாதாரணமாக வாங்க முடியாது. பணங்காசே கையில் இருந்தாலும் நல்ல பதவி வாங்க முடியாது. அப்போ ஒரு யோகம் வந்தால் தானே அது நடக்கும். யோகத்தை எப்படி கொண்டு வர்றது? அப்போ முதல்ல என்ன பண்ணணும்? ஒரு நல்ல மனுஷனை நம்ம பக்கத்தில் வரணும். நல்லவர்கள் நம்ம பக்கத்தில் இருக்கணும். உங்களுக்கு நல்லவர்கள் வருவாங்க. நல்லவனா யார் சார்? உங்களுக்கு யாரெல்லாம் தீங்கு நினைக்கலையோ அவங்க எல்லாம் நல்லவன். அந்த நல்லவங்க உங்கள் பக்கத்தில் வருவாங்க. அதுதான் உங்களுக்கான யோகம் ஆரம்பம். வெளிநாட்டு வாழ்க்கையும் ஒரு மெழுகுவர்த்தி தான். தூரத்திலிருந்து பார்த்தால் ஒளி தெரியும், ஆனால் அருகே சென்று பாருங்கள், அவர்கள் அழுகி உருகி கொண்டிருப்பது அப்போதுதான் தெரியும். ஆமாம் தானே, வாழ்க்கையே இக்கரையில் அக்கறை தானே. இதெல்லாம் முதல் ஸ்டேஜ். முதல்ல கோபம் வரக்கூடாது. ரெண்டாவது, நல்லவர்கள் உங்கள் பக்கம் வருவார்கள். உங்களை மட்டும் சிந்திப்பவர்கள், உங்களுக்கு கெட்டதை நினைக்காதவர்கள். உங்களை மட்டும் சிந்திக்கணும்னு கிடையாது. இது ஆண்டவன் உணர்த்துவார் நமக்கு. இதுதான் யோகம். மூணாவது ரொம்ப முக்கியமானது, தனுசு ராசிக்காரர்கள் பல கோட்டைகளை விட்டு விடுவார்கள், தவிடுபொடி ஆக்கிடுவாங்க.
நல்ல வாய்ப்புகள் வரும். சாதுரியமாக செயல்பட்டுருக்கலாம், ஆனால் விட்டுடுவாங்க. ஆனால் விட்டுட்டுமேன்னு கவலைப்படாதீங்க. ஏன்னா அதெல்லாம் தகுதி இல்லாத கோட்டைகள், தகுதி இல்லாத இடங்கள். உங்களுக்கான தகுதியான இடம் என்றைக்குமே உங்கள் இடத்துல இருக்கும். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் நிறைய லேர்ன் பண்ணி தான் ஆகணும். ஒருத்தவங்களுக்கு படிப்பினையாக நீங்கள் இருக்கக்கூடியவங்க. நீங்கள் படிக்கிற படிப்பு தான், நீங்கள் தெரிஞ்சுக்கிற விஷயந்தான் உங்களுக்கு யோகத்தை கொடுக்கும். சார் இவருக்கு தெரியும் சார் அந்த விஷயம் அப்படின்னு பிரமிப்பாக பார்க்கும் அந்த உலகம். நீங்கள் ஒரு டிக்ஷனரி, மினி டிக்ஷனரி, இதை நம்புங்க. இதுதான் உங்களுக்கான யோகத்துக்கான விடை. நிறைய சேகரிங்க, நிறைய விஷயத்தை காது கொடுத்து கேளுங்க, நிறைய விஷயத்தை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அப்போ நீ சரியாக பயன்படுத்தும் போது பெரிய மனுஷங்களோட நட்பு கிடைக்கும், பெரிய நண்பர்களுடைய நட்பு கிடைக்கும். அவனுக்கு நீ உதவி பண்ணுவ, அவன் உன்னை சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுவான், அவன் உன்னை சூப்பர் ஸ்டார் ஆக்கிடுவான். இது உண்மை. அது வரைக்கும் உன்னுடைய சேவை அவனுக்கு தேவைப்படாத அளவுக்கு அந்த நாள் வர வரைக்கும் நீ சும்மா தான் இருப்ப. ரொம்ப நாள் சும்மா இருக்கிற மாதிரி இருக்கும். இந்த மூங்கில் மரம் பார்த்துருக்கீங்களா? சீக்கிரமாக மேலே கிளம்பாது. இந்த மூங்கில் மரம் முதல்ல வேர் விட்டுட்டு அடித்தளத்தை போடும், அப்புறமா தான் மேலே கிளம்பும். அதே மாதிரி தான் தனுசு ராசிக்காரவங்க முதல்ல பேஸ்மெண்ட்டை தான் நீங்கள் சரி பண்ணணும். சீக்கிரமாக வளரணும்னு நினைக்க வேண்டாம். பேஸ்மெண்ட்டை போடுங்க. இதுதான் யோகத்துக்கான அறிகுறி. பெரிய மனுஷங்களை விட்டுறாதீங்க, கோவப்பட்டுடாதீங்க. அதே மாதிரி பேஸ்மெண்ட்டத்தை போடுங்க, லேர்ன் பண்ணுங்க. உங்களுக்கான தருணம் காத்துக்கிட்டு இருக்கும். சரியான சந்தர்ப்பம் அடையும், சரியான சந்தர்ப்பம் வந்து சேரும். இதை புரிஞ்சுக்கிட்டீங்களா? இது யோகத்துக்கான அறிகுறி. அடுத்தது ரொம்ப முக்கியம் இதுதான். பணம், பதவி, புகழ், கௌரவம் இதெல்லாம் எப்படி கிடைக்கும்? இது எல்லாம் சூஸ் பண்ணும்போது ஆபத்தில் உதவி பண்ணக்கூடிய யோகம் உங்களுக்கு வரும். ஆபத்தில் உதவி பண்ணக்கூடிய குணம் உங்களுக்கு வரும். உங்கள் மனசாட்சி பேசும் பாருங்க, யோகத்துக்கான நேரம். நிறைய நேரங்களில் தனுசு ராசிக்காரங்களோட மனசாட்சி பேசவே பேசாது. திடீர்னு ஒரு நேரம் மனசாட்சி வந்து பேசும். அது உங்களுக்கான யோகத்துக்கான நேரம். அது சொல்லும், இந்த தப்பை பண்ணாத, இதை செய்யாத, இந்த நேரத்தில் இதை செய், இதில் வருத்தம் தெரிவி, இந்த இடத்துல வருந்து. அது என்ன சொல்லுதோ அது இந்த மனசில் கேளுங்க. இதுதான் ஆரம்பம். அதுக்கு பிறகு சந்திக்கக்கூடியது எல்லாமே நல்லதாக தான் இருக்கும். இதை காட்டி கொடுத்துருவார் சுவாமி. இதை கண்டிப்பாக காட்டி கொடுத்துருவார். தனுசு ராசிக்காரர் பிள்ளைகளே, உங்களை பொறுத்த வரைக்கும் யோகன்றது அதாவது என்ன சொல்லுவாங்க, கோபத்திலேயோ எடிட்டேட்லேயோ கிடையாது. ஒருத்தவங்க பக்குவமாக பார்க்குற பார்வையில் யோகம் உண்டாகும். நீங்கள் குரு, ஒரு குரு எப்படி இருப்பார்? மாணவர்களை வளர்ச்சி விடணும், மாணவர்களை நல்ல வளர்ச்சியை கொடுக்கணும் மாணவர்களுக்கு. இது என்னைக்கு ஒரு குரு நினைக்கிறாரோ அவர் குருவாகவே இருப்பார். நீங்கள் உச்சம் பெறணுன்னா உங்களுக்கு யோகம் வருவதற்கான ஒரே அறிகுறி இன்னொருத்தவங்க உயரணும், நம்ம அவங்களுக்கு மாணவர்களாக நினச்சி அந்த மாணவர்கள் வெற்றி பெறணும்னு நீங்கள் என்றைக்கு நினைக்கிறீங்களோ உங்களுக்கு யோகம் வரும். அவங்க வளர்ந்து உங்களை காப்பாற்றுவான். நல்லா தெரிஞ்சுக்குங்க. நிறைய பேருக்கு உதவி பண்ண ஆள் கிடைக்க மாட்டாங்க. ஆனால் தனுசு ராசிக்கு மட்டும் நிறைய பேர் உதவி பண்ண ஆள் வருவாங்க.
எப்படின்னா உங்களால் அவங்க வளர்ந்துருப்பாங்க. வளர்ந்தவங்க உங்களை மறக்க மாட்டாங்க. இதை மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. உங்களுக்கான யோகம் ஆரம்பம். ஆனால் ஒன்றே ஒன்று ஃபீல் பண்ணாதீங்க. எனக்கு ஏன் இது நடக்கலை, எனக்கு ஏன் ஆண்டவன் இப்படி நிப்பாட்டிட்டான், எனக்கு ஏன் ஆண்டவன் இப்படி சோதிக்கிறான்னு நினைக்காதீங்க. அவன் சோதிக்கலை, உனக்கான தகுதியான விஷயத்தை கொடுத்துட்டு வரான், உன்னை தகுதிப்படுத்துகிறான், உன்னை உயர்த்துறான். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கொஞ்சம் பொறுமையாக இருங்க. உங்களுக்கான யோகமே உங்கள் பொறுமையில் தான் இருக்குது. பெருமையாக வாழுங்க. யோகம் தினசரி உண்டு. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை. தனுசு ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு சொல்லிவிட்டு எந்த கடவுளை வணங்குறீன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இந்த யோகம் எப்படி வரும்னு முழுமையாக பார்த்தோம். அதில் இன்னும் கொஞ்சம் அடிஷ்னலாக செய்திகளை சொல்கிறேன். ஒரு மனிதனுக்கு யோகம் வருது அப்படின்னாலே முதல் அறிகுறி என்னன்னு கேட்டால் தொழில் மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படும். அது நீங்கள் எந்த மாற்றத்துக்கும் தயாராக இருங்க. எதையும் வேண்டான்னு தவிர்க்க வேண்டாம். அது வரக்கூடியதை செய்யலாமா வேண்டாமா அப்படின்றது ஒரு ஜோசியர்கிட்ட அந்த தசாபுத்தி அடிப்படையில் தெளிவாக கேட்டுக்குங்க. தெளிவாக கேட்டுக்கிட்டு அது இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா அப்படின்றத முடிவு பண்ணிக்குங்க. அப்போ அந்த யோகம் வருவதற்கு நல்ல வழி கிடைக்கும். நல்லா கவனிங்க, உங்களுக்கு யோகம் எப்படி வரும்? இடம் மாற்றம் வரும், தொழில் மாற்றம் வரும். அது வர்றதை தவிர்க்கக்கூடாது. ஒரு அஸ்ட்ராலஜரை பார்த்து என்ன பண்ணுறோம், இப்போ பண்ணலாமா பிறகு பண்ணலாமா, இந்த கேள்வியை கேட்டுக்குங்க. அந்த விஷயத்தை தவிர்க்காமல் செய்யுங்க. அது உங்களுக்கான முதல் அறிகுறி. ரெண்டாவது, உங்களையே நீங்கள் உயர்த்தி பார்க்க வேண்டும். தன்னைத்தானே உயர்த்தி பார்க்க வேண்டும். அப்போ தான் உங்களுக்கு யோகம் வரும். எல்லா ராசிக்காரர்களும் நீங்கள் அதை செய்யணும். உண்மையிலே சொல்கிறேன், நீங்கள் நல்ல விஷயங்கள் நிறைய செய்யலாம். கெட்ட விஷயங்கள் ஒன்றே ஒன்று பண்ணுவோம், அதில் பிரபலமாயிடுவாங்க. அது பிரச்சனைக்கு உள்ளாக்கிடும். நல்லது பண்ணுறோமோ இல்லையோ, எது பண்ணாலும் பிரபலமாகணும், யோகம் வரணுன்னா யாருக்கும் தெரியாமல் பண்ணணும். அதுவாக நமக்கு கிடைக்கும்போது லாபத்தை கொடுக்கும். நல்லா தெரிஞ்சுக்குங்க. தன்னைத்தானே உயர்த்தி பாருங்கள். உங்களுக்குள்ளே ஒரு மைனஸை ஏற்படுத்திக்காதீங்க. உண்மையிலே சொல்கிறேன், கண்ணை திறந்து பார்த்தீங்கன்னா நல்லவன் யார் கெட்டவன் யாருன்னு கடவுள் நமக்கு காட்டி கொடுப்பாராம். கண்ணுனா என்ன? மனக்கண்ணை திறந்து பார்க்கணும். நம்ம தான் கண்ணை திறந்துருக்குமே அப்படின்னு பார்ப்போம். முதல்ல நம்ம ஒரு ஃப்ரேமில் பார்த்து நம்ம நம்புகிறோம் பார்த்தீங்களா, அதுதான் தப்பு. ஒருத்தரை பார்த்த உடனே நம்பாதீங்க, பழகுங்க, பழகி பாருங்கள். கல்யாணம் ஆகிறவங்களா இருக்கட்டும், வேலைக்கு போகிறவங்களா இருக்கட்டும், யாராகனா இருக்கட்டும், பழகி பார்த்தா தான் முடிவு. மனக்கண்ணை திறந்து பார்த்தா தான் நல்லவன் யாருன்னு தெரியும். கடவுள் இதை தான் விரும்புகிறாரு, நம்ம அப்படி தான் இருக்கணும்னு நினைக்கிறாரு. அப்போ தான் நமக்கு யோகம் வரும். அதே மாதிரி கமிட்மெண்ட் ஆகுங்க. ஒரு நாளைக்கு காலையில் எழுஞ்சிக்கிறோம், காலாண்டரை கிழிக்கிறோம், இன்றைக்கி என்ன செய்ய போகிறோம், ஏழாம் தேதி இன்றைக்கி, எட்டாம் தேதி இன்றைக்கின்னு நினைக்காதீங்க. இந்த தேதிக்கு இதெல்லாம் செய்யணும், பிஸியாக இருக்கணும், வேலை இல்லைன்னே சொல்லக்கூடாது. அப்போ தான் நமக்கு யோகம் வருதுன்னு அர்த்தம். வீட்டில் பார்த்துருக்கீங்களா? எங்கள் வீட்டு அம்மா சொல்லுவாங்க, எப்போ கேட்டாலும் பள்ளிக்கூடத்து வாங்கன்னுவாங்க. ஏ எனக்கு வேலை நிறைய இருக்குதுடா அப்படின்னுவாங்க. எனக்கு அப்போ புரியாது, அம்மாவுக்கு என்ன வேலை இருக்குது, சும்மாவே அம்மா உட்காந்துட்டு இருக்காங்க, வேலை இருக்குது வேலை இருக்குன்றாங்க அப்படிலாம் நினைப்போம். ஆனால் அந்த அம்மா பார்த்தீங்கன்னா காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்துச்சி வீட்டை க்ளீன் பண்ணிவிட்டு, கோலம் போட்டு எல்லாம் சுத்தம் பண்ணிவிட்டு, சமைச்சிட்டு நம்ம எழுந்த அப்புறம் நமக்கு எல்லாம் காஃபி போட்டு கொடுத்து, அவங்க குளிச்சுட்டு வந்து அவங்க சமையல் பண்ணி என்ன அமுச்சு விட்டு, குழந்தைங்கள அமுச்சு விட்டு, அவங்க வேலைக்கு கிளம்பி போயிட்டு, அவங்க திரும்ப ஈவினிங் வந்து திரும்ப வந்து வீட்டை துலக்கி, பாத்திரத்தை துலக்கி, சமையல் பண்ணி, அதுக்கு இடையில துணி துவைச்சி, துணியை காய போட்டு, இவ்வளோ விஷயம் நடக்குது ஒரு நாளைக்கு. நம்ம அவங்களே சும்மா இருக்குன்னு சொல்கிறோம். உண்மைதானே பெண்கள்? கமெண்ட்டில் சொல்லுங்கள் எவ்வளோ வேலை இருக்குன்னு. அப்போ ஒரு பெண் வந்து வீட்டில் கமிட்மெண்ட்டில் இருக்காங்க, ஒரு பெத்த தாய் கமிட்மெண்ட்டில் இருக்காங்க. அப்போ அவங்களுக்கு பிஸி ஷெடியூல்டு. இன்னொன்று யோசிக்கவே தோணலை. இன்றைக்கி ஏன் நம்ம நிறைய யோசிக்கிறோம்னா, ஒரு சோஃபா இருக்குது, என்ன அப்புறமா பார்த்துப்போம், செல்ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அதனாலே என்ன ஆகுதுன்னா மனசு ரொம்ப வெறுத்து போய் கமிட்மெண்ட் இல்லாதனால நாள் வீணாக போகுது, நேரம் வீணாக போகுது, நம்மளே நமக்கு பிடிக்காமல் போகுது. வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கணும். இதே ஆண்களுக்கும் நான் அதை தான் சொல்கிறேன். ஒரு பெண் எப்படி கமிட்மெண்ட்டில் இருக்கிறாங்க, ஒரு பெத்த தாய் கமிட்மெண்ட்டில் எப்படி இருக்காங்க. இன்னி இன்றைக்கி இருக்கிற பெண்களை பாருங்கள், இன்றைக்கி ஐடிலாம் இருக்கிறவங்க பாருங்கள், அங்கே போய் வேலை பார்த்துட்டு திரும்ப ட்ரெயினை பிடிச்சி வீட்டுக்கு வந்து வீட்லேயும் வேலை பார்த்துட்டு திரும்ப தூங்கி ஏஞ்சிட்டு மறுநாள் காலையில் வேலை செஞ்சு திரும்ப ட்ரெயினை பிடிச்சி ஆஃபீஸுக்கு போயிட்டு அவங்களுக்கு எவ்வளோ வேலை இருக்குது. கமிட்மெண்ட். அப்போ கமிட்மெண்ட்ன்றது அவசியம். இந்த கமிட்மெண்ட்டில் இருக்கவங்க யாருமே யோகம் இல்லாதவங்க கிடையாது, எல்லாருமே யோகம் உள்ளவங்க. அவங்க வெற்றியை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வினாடியும் வெற்றியாக நீங்கள் பாகிச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்னிலிருந்து என்ன பண்ணணும், இன்றைக்கி யார் யாரை சந்திக்கணும், என்னென்ன பண்ணணும், பத்து ரூபா எப்படி சேமிக்கணும், பத்து ரூபா எப்படி வருமானத்தை அதிகப்படுத்தணும் அப்படின்றத இன்னிலேருந்து நீங்கள் திங்க் பண்ண ஆரம்பிங்க. இன்னிலிருந்து உங்களுக்கு யோகத்துக்கான அறிகுறி ஆரம்பம். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள் உங்கள் கருத்துக்களை, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். உங்கள் ராசியில் நீங்கள் என்ன நட்சத்திரம்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நன்றி.